மருந்து செலவை விட மருந்து அடிக்கிறதுக்கான கூலி அதிகமாகுது.
நல்லா கொதிக்கு.
லைன் இது வந்து தரை வழியா கொடுக்கறது, இது வந்து ஸ்ப்ரே பண்றது.
ஒரு பைப்பை எடுத்து அதுக்கு மேலே இந்த கியூஆர்சி கப்ளிங் ஒன்று இருக்குது. இந்த கப்ளிங்கை நல்லா டைட் பண்ணிட்டோம். இது எதுக்குன்னு பின்னாடி
கழட்டுறாங்க பாருங்க, தண்ணி நின்றுச்சு. மறுபடி லாக் பண்ணுங்க.
ம் ம் பார்த்தீங்கன்னா லாக் ஆயிடுச்சு. தண்ணி வந்து ஒரு ஏக்கராவுக்கு மருந்து தெளிக்கிற செலவு எவ்வளோ அப்படின்னா வெறும் நூறுரூபா தான் நமக்கு ஆகும். அப்படின்னா ஏதாவது டஸ்ட்டுக்கு இது ஏதாவது வந்துச்சு அப்படின்னா இதை ஓப்பன் பண்ணிவிட்டோம் அப்படின்னா இது வந்து
பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூத்தி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூத்தி ஒன்பது.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா விவசாயத்தில் மருந்து செலவை விட மருந்து அடிக்கிறதுக்கான கூலி அதிகமாகுது. மருந்து இரநூறுவா அப்படின்னா மருந்து அடிக்கிறதுக்கு கூலி வந்து நானூறுரூவா ஆகுது. இதை வந்து நம்ம கருத்தில் கொண்டுட்டு ஒரு புதிய முறையை வந்து இன்னைக்கு விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்த இருக்கிறோம். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆள் வச்சு உரம் கொடுக்காம வெஞ்சுரி இல்லாமல் ஹெச்டிபி பம்பை வச்சு எப்படி உரம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதே ஹெச்டிபி பம்பை ஒரு சின்ன ஒரு அரை இன்ச்சு ஓசை பயன்படுத்தி நம்ம காடு ஃபுல்லாகவே ஈஸியாக மருந்தை தெளிச்சுக்கலாம். அந்த முறை என்ன அப்படிங்கிறத காட்டுறேன் வாங்க. இதுதான் பத்தாயிரம் லிட்டர் கொள்ளளவு உள்ள தொட்டி. நீங்கள் சின்ன ட்ரம்மு கூட வச்சுக்கலாம், ஒரு ஆயிரம் லிட்டர் கூட வச்சுக்கலாம். இந்த பைப்பு தான் தண்ணியை நம்ம நப்பிக்கலாம். இந்த தண்ணி திருப்பிட்டா இந்த தண்ணி வந்து உள்ளே ஊற்றி லோட் ஆகிக்கும். ஒன்று. இதில் ரெண்டு பச்சை கலர் ஓஸ் இருக்குது. இது வந்து உரத்தை இழுத்துட்டு போகிற ஓஸு. இது வந்து அங்கே வந்து ஒரு வேளை அடிக்கிறவங்க ஏதாவது மிஷின் வந்து ஆஃப் பண்ணாங்க அப்படின்னா உடனே லோடாகி இங்கே தண்ணி வந்து இங்கே வந்து ஊற்ற ஆரம்பிச்சிருக்கும். ஓவர்ஃப்ளோ வந்து ஆகணும். அப்படி ஆகலைன்னா பைப் வந்து வெடிச்சு போயிடும். அதுக்காக ரிட்டர்ன் ஓஸ் வந்து இங்கே வந்து போட்டு வச்சிருக்கிறோம். இது வழியாக தான் மருந்து வந்து உள்ளுக்குள்ளே போகுது. வாங்க உள்ளுக்குள்ளே காட்டுறேன். இப்போ இது இந்த பம்பு தான் ஹெச்டிபி பம்பு. இந்த வால்வு இதை பார்த்தீங்கன்னா இந்த கேட் வால்வு வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த டியூப் வழியாக போய் இங்கே வரும். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தரை வழியாக, அதாவது நம்ம உரத்தை கொடுக்கணும் அப்படின்னா நிலத்துல கொடுக்கணும் அப்படின்னா அந்த வால்வை வந்து ஓப்பன் பண்ணால் அது வழியாக வந்துடும். அடுத்து இந்த கேட் வால்வை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஸ்ப்ரே பண்ணுறோம், மேலே தெளிக்கிறதுக்கு உண்டான லைன். இது வந்து தரை வழியாக கொடுக்கறது, இது வந்து ஸ்ப்ரே பண்ணுறது. இந்த மீட்டரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எவ்வளோ ப்ரெஷர் காட்டுது அப்படிங்கிற மீட்டர். இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா தொட்டிக்குள்ளே ரிட்டன் தண்ணி வந்து ஊற்றிட்டே இருக்கும்.
இப்போ இந்த அரை இன்ச்சு வந்து பிவிசி பைப்பு வந்து மண்ணுக்குள்ளே புதைச்சிட்டு போயிருக்கிறோம். வாங்க காட்டுறேன். இது வந்து அப்படியே காட்டுக்குள்ளேயே சென்ட்ரல் நல்லா ஆழமாக புதைச்சிட்டு போயிருக்கிறேன் பாருங்க.
இப்போ அந்த மோட்டர் ரூம்லேருந்து ஒரு அரை இன்ச்சு பைப்பு, பிளாஸ்டிக் பைப் எடுத்து சென்ட்ரல் நல்லா ஆழத்தில் பறிச்சுட்டு வந்துட்டோம். பறிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எவ்வளோ தூரம் பறிச்சிருக்கோம் அப்படின்னா, என்னுடைய காட்டினுடைய அகலம் பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி. அப்போ காட்டினுடைய சென்ட்ரல் சொட்டு நீர் பைப்புக்கு பக்கத்துலேயே ஒரு நூற்றி ஐம்பது அடியாக பிரிச்சுட்டோம். நூற்றி ஐம்பது அடியாக பிரிச்சுட்டு இந்த நீளம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் அடி. ஆயிரம் அடிக்கு நம்ம வந்து பைப்பை கொண்டு போயிட்டோம். இடையில இடையில ஒரு டீயை போட்டு ஒரு ஐம்பது அடிக்கு இடையில, இப்போ இங்கே ஒரு ஃபஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒன்றாவது அடியில் ஒரு டீயை போட்டு ஒரு அடிக்கு ஒரு பைப்பை எடுத்து அதுக்கு மேலே இந்த கியூஆர்சி கப்ளிங் ஒன்று இருக்குது. இந்த கப்ளிங்கை நல்லா டைட் பண்ணிட்டோம். இது எதுக்குன்னு பின்னாடி சொல்கிறேன். ஐம்பது அடிக்கு ஒன்று, இங்கே ஒன்று அடிக்கிறோம், ஐம்பது அடியில் ஒன்று, நூறு அடியில் ஒன்று, நூற்றி ஐம்பது, இப்படி ஐம்பது அடிக்கு ஒவ்வொரு பைப்பாக நம்ம மேலே எடுத்து இந்த கியூஆர்சி கப்ளிங்கை வந்து நம்ம போடுறோம். இது வந்து என்ன கியூஆர்சினா என்ன அப்படின்னா குயிக் ரிலீஸ் கப்ளிங். இது எதுக்காக அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து தண்ணியை ரிலீஸ் பண்ணணும். ப்ரெஷர் வந்து வந்தாலும் அது வந்து இந்த பைப் வழியாக போய்க்கும். கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இப்போது இந்த மேலே இருக்கிற பைப்புக்கு மேலே கியூஆர்சி கப்ளிங்கை வந்து பயன்படுத்திக்கிறோம். இந்த மஞ்சள் கலர் ஓசை வந்து இந்த குமிழில் உள்ளே ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ இதை குத்தி விட்ட உடனே இங்கே இருக்கிற மருந்து வந்து ரிலீஸ் ஆகி அந்த மஞ்சள் கலர் ஓஸ் வழியாக போய் அந்த கன்னுக்கு வந்து போயிடும். கண்ணில் நம்ம ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கலாம். எடுத்துக்கோ, தண்ணி போயிட்டுருக்கு, கழட்டுறாங்க பாருங்க, தண்ணி நின்றுச்சு. மறுபடி லாக் பண்ணுங்க. ம் ம் பார்த்தீங்கன்னா லாக் ஆயிடுச்சு. தண்ணி வந்து வருது. வேணாம், ஓஸ் வந்து இதுலேருந்து போயிட்டுருக்கு. இப்போ நம்ம எந்த இடத்துக்கு கொண்டு போகிறோமோ அந்த இடத்துக்கு கொண்டு போய்க்கலாம். எந்த இடத்துலையும் நம்ம வந்து லோடு மிஷினை கட்டிட்டோம், எதுலேயும் போக தேவையில்லை. எல்லா லைனும் நம்ம வந்து போட்டு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு லைன் இருக்கா, இங்கே வேணா இங்கே குத்துனோம்னா நம்மளுக்கு வந்து மருந்து வந்து வந்துடும். அப்படியே ஐம்பது அடிக்கு ஒரு லைன் வந்து நம்ம போட்டு வச்சுருக்கோம். அப்படி தள்ளி விடுற ரமேஷ், நல்லா பொறுமையாக நனைக்கலாம். பார்த்தீங்கன்னாவே இது ஏன் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல ஒரு நூற்றம்பது அடி அப்படின்னா இதுக்குள்ளே போகிறோம், இங்கே அடிச்சுக்கிறோம். மறுபடியும் இந்த பக்கம் போகிறோம், இங்கே அடிச்சுக்கிறோம். மறுபடியும் கொஞ்சம் தூரம் போய் நாலு நாலு கண்ணுக்கு ஒரு தடவை நம்ம அடிச்சுக்கலாம். நம்ம தூக்கவே தேவையில்லை. இப்போ சராசரியாக இந்த காட்டுக்கு வேணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு ஏக்கராவுக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா நூறு டேங்க் அடிக்கிறாங்க. ஏக்கராவுக்கு பதினஞ்சு டேங்க் வந்து மருந்து தெளிக்கிறாங்க. சராசரியாக பார்த்தீங்க அப்படின்னா நூறு டேங்க் அப்படின்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபா எனக்கு செலவாகும். இங்கே ரெண்டு பொம்பளையால் விட்டாவே போதும். காலையிலேருந்து ஒரு நாலு மணி நேரம் நாலரை மணி நேரத்தில் இந்த ஆறு ஏக்கராவும் மருந்தை அடிச்சுட்டு வந்துடலாம். ஒரே டைமில் அந்த தொட்டியை மருந்தை கலக்கிறோம், தண்ணியை வந்து திறந்து விடுறோம், ஹெச்டிபி பம்பை ஆன் பண்ணுறோம். பண்ணோடனே ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி நம்ம வந்து கியூஆர்சி கப்ளிங் வந்து கொடுத்துக்கிறோம். குத்துறாங்க, மருந்து வரும், தெளிக்கிறாங்க. அடுத்த ஐம்பது அடிக்கு போவாங்க, இந்த பைப் வந்து குத்துறாங்க, மருந்து வரும், தெளிக்கிறாங்க. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா முந்நூறு முந்நூறு ஆறுநூறுவா இருந்ததுன்னா ஆறு ஏக்கராவுக்கு மருந்தை தெளிச்சுக்கலாம். ஒரு ஏக்கராவுக்கு மருந்து தெளிக்கிற செலவு எவ்வளோ அப்படின்னா வெறும் நூறுரூபா தான் நமக்கு ஆகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விவசாயம் அப்படின்னு வந்துட்டாவே அதில் நம்ம மிச்சம் பண்ணுறது எவ்வளவு, ஆட்களை குறைக்கிறது எவ்வளவு அப்படின்னு பார்த்தா மட்டும்தான் இதை வந்து நம்ம ஜெயிக்க முடியும். இந்த கடைசி பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கப்ளிங்கோட ஒரு டீயை போட்டு இங்கே வந்து ஒரு கேட் வால் வந்து வச்சுருக்கிறோம். எதுக்காக அப்படின்னா ஏதாவது டஸ்ட்டுக்கு இது ஏதாவது வந்துச்சு அப்படின்னா இதை ஓப்பன் பண்ணிவிட்டோம் அப்படின்னா இது வழியாக வந்துடும். ஏன்னா இதெல்லாம் சின்ன நாசில் அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி தான் கொடுக்குறோம். அதையும் மீறி வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டோம் அப்படின்னா இது வழியாக நம்மளுக்கு வந்து வெளியே வந்துடும். ஏர்லாக் ஆனாலும் நம்ம வந்து இதை திறந்து விட்டுக்க முடியும். இந்த மாதிரி முறைகளை விவசாயத்தில் பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் எடுக்க வேணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ஒரிச்சேரி கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.